எத்தனை குரல் நம்ம அன்னைக்கு விஜய் டிவியில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிவியில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அந்த வகையில் முதல்ல அம்மா LR ஈஸ்வரி அம்மா அவர்களுடைய குரலில் பாடினாங்க அந்த காளியம்மன் பாடல். இப்பொழுது இன்னும் நிறைய குரலை மாற்றி பாடக்கூடிய திறமை இதை உங்களுக்காக எங்களுடைய ஹர்ஷினி அவர்கள் தருகின்ற பாடல் உங்களுக்காக.
இப்போ ஹர்ஷினி அவர்கள் பாடக்கூடிய பாடல் யார் யார் குரல்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கிறலாம். ஏன்னா அப்படியே அந்த குரலை கொண்டு வருவாங்க நம் கண்முன். எந்தெந்த வாய்ஸ்ன்னு கண்டுபிடிக்கலாமா? என்ன பங்காளி எல்லாம் காணா?
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரும். அன்பின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கோடி தரும். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. மண்ணிலே ஈரமுண்டு முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இல்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே ஈரமுண்டு முள்காட்டில் பூவும் உண்டு. நன்றி.
இது யார் குரல்னு தெரியுதா? வைக்கம் விஜயலட்சுமி அம்மா குரல் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாட்டு பாடுறாரு, கண்டுபிடிப்போமா? இது ஒரு விடுகதை மாதிரி தான், ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச விட தெரியும் எல்லாருக்குமே. அடுத்த பாடல்.
ஏ சண்டக்காரா குண்டு மொழியில ரெண்டு உயிரை தேடி பாயுது குத்து சண்டை இத்தோட நிப்பாட்டு போதும், முத்த சண்டை என்னோட நீ போட வேணும். தனிமை தோரத்த அலையிற நானும் மனச திறந்து என்ன காப்பாத்து. தேடி கட்டிக்க போறேன், தாபி ஒட்டிக்க போறேன், தாலி கட்டிக்க போறாமா. தீமா வாய்ஸ்.
தி அவர்களுடைய வாய்ஸ்ல அருமையா பாடுனாங்க. தெரியுதா? டிவியில பார்த்ததா. கைத்தட்டி உற்சாகப்படுத்தி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாடலாக அம்மா ஹைலைட்டு ஒரு பாட்டு பாடியாச்சு. இருந்தாலும் அந்த பாடலை மறுபடி.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டையிட்டே பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு காடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா, நீ வந்திடம்மா.
கைத்தட்டி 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 உற்சாகப்படுத்திய ரசிக உள்ளங்களுக்கு என்னன்னா இங்க இந்த 3 பாடகி வரல, ஆனா நம் கண்முன் நிறுத்தியிருக்காரு நம்ம ஹர்ஷினி நேத்ரா. யார் யார் குரல்னா அம்மா LR ஈஸ்வரி அவர்கள் குரல் மற்றும் வைக்கம் விஜயலட்சுமி மேடம் குரல் மற்றும் தி மேம் குரலையும் நம் கண்முன் நிறுத்திய அருமையான குரல் படைத்த எதிர்காலத்தில் தலை சிறந்த பாடகியாக பின்னணி பாடகியாக வலம் வர இருக்கின்ற நம்மளது ஹர்ஷினி நேத்தா அவர்களுக்கு பலத்த கரவசையோடு தரக்கூடிய பாடலாக.